புதுசு தானே பார்த்துட்டு இருக்கீங்க, நீங்க பழச போய் பாருங்க.
இப்ப நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா ஐடி, அப்ப பார்த்தது சார்.
ஆஹ் அதான் பழசு போய் பாருங்க, ரொம்ப நல்லா பண்ணிருப்பாங்க. லைக்கே வராது, வியூஸு வராது, ஃபாலோஸு வராது. ஆனா இப்போ like, views, follows, supports, fans. So இப்போ என்ன தெரியுமா, ஆஹ் எல்லார்கிட்டையும் எல்லாத்தையும் எல்லாரும் எதிர்பார்க்கறது இல்லை. நான் புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் எங்கிட்ட அவங்க எதிர்பார்க்கறாங்க, நான் அதை பண்றேன். அதுக்கு ஒரு லிமிட் இருக்கு, அந்த லிமிட்டோட பண்ணிட்டு இருக்கேன். அதுதான் நான் சொன்னேன், நீங்க சொன்னீங்க ஆடை இருக்கு, ஆடை இருக்கு, ஆடை இல்லாம நான் பண்ணல. இன்னொரு விஷயம் நான் கண்டிப்பா இங்க பதிவு பண்ணிக்கிறேங்க. இதே நீங்க சொன்னதுனாலதான் செய்யும், சும்மா இருக்க பொண்ணுங்களே விட மாட்டாங்க பாவம். சீரியஸா நார்மலா என்ன இதே என்னோட இன்ஸ்டாலங்க அழகா சாரி கட்டிட்டு பண்ணியிருப்பேன், அதுக்கே கீழே அசிங்க அசிங்கமா கமெண்ட் போட்டிருப்பாங்க. அவர் கேட்ட கேள்விக்கு என்னால் அங்கே டக்குன்னு ட்ரிகர் ஆனனால எனக்கு ரொம்ப அப்செட் ஆயிட்டேன். நான் ரொம்ப அசிங்கமா கேட்டார், கேட்ட கேள்வி ரொம்ப தவறா கேட்டாரு. அதனால நான் என்னால் அதுக்கு என்னால் யோசிச்சு எனக்கு யோசிக்க கூட ஒரு ஸ்பேஸ் கொடுக்கல. நான் பேசுறதுக்கு முன்னாடியே கேட்டுட்டு இருந்தேன், பதில் சொல்ல முடியல. இதுக்கு முன்னாடி இன்ஸ்டாகிராம்ல அவ்வளோ நீட்டா சாரி கட்டி போட்டிருப்பேங்க, கீழே அசிங்க அசிங்க அசிங்கமா கமெண்ட் வருங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு தான் நல்லா சாரி கட்டிட்டு இருக்கும் போதே நல்லா இழுத்து மூடிட்டு இருக்கும் போதே இவ்வளோ திட்டுறீங்களே, அப்போ ஓகே இப்போ நான் வளரணும், என்ன பண்ணணும், பிடிச்ச மாதிரி தான் பண்ண முடியும். எங்க எல்லாருக்கும் மேல ஆடியன்ஸ்னு ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் பிடிக்கணும்ல. எது போட்டா எது போகுமோ அதுதானே பண்ண முடியும். இன்ஸ்டாகிராம்ல எது ஓடுமோ அதை தான் நான் பண்ண முடியும். அதுக்காக நான் அது லிமிட் இல்லாம ஒரு லிமிட் வச்சுதான் பண்றேன், இஷ்டத்துக்குலாம் நான் பண்ணல. எனக்கு முடிஞ்ச வரைக்கும் லிமிட் வச்சுதான் நான் பண்ணிட்டு இருக்கேன். அதனால
ஃபேன் சைட்லேருந்து எப்படி மேம் இதெல்லாம் இருக்குது சப்போர்ட்லாம்?
ஆக்சுவலா ஹானஸ்டா சொல்லணும், ஃபேன் சைட்ல என்ன நிறைய பேர் கீழே வந்து சில பேர் இருப்பாங்க, திட்டுவாங்க. பட் திட்டுறவங்க தான் என்னோட ஃபாலோயர்ஸு. அவங்க லைக்கையும் பண்ணிட்டு திட்டுவாங்க. அதுக்காக அந்த ஃபேன்ஸ் மேலலாம் எனக்கு கோவம் இல்லை, பரவாயில்ல, என் ஃபேன்ஸ் தானே, அதுக்கும் நான் நன்றி தான் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி என்னை நேசிக்கிற இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. இது டென் பர்சன்டேஜ்னா நைன்டி பர்சன்டேஜ் என்னை லவ் பண்ற நிறைய பேர் இருக்காங்க. நிஜமாவே ரொம்ப ஹானஸ்டா அப்படியே அப்படியே அவங்க ரொம்ப அன்பா என்னை சம்முன்னு கூப்பிடுவாங்க. அது நான் சொல்லக்கூடாது, சின்ன சமந்தான்னு கூப்பிடுவாங்க. எனக்கு அதெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக சமந்தா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் கேட்கும்போது இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் கிடைச்சிருமான்னு எனக்கு தெரியல, எனக்கு கிடைச்சிருக்கு. அதை நினச்சி நான் ரொம்ப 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 ஹாப்பியாக தான் ஃபீல் பண்ணுறேன். எல்லாத்துக்கும் மேலே இப்போ இடையில வந்து ஒருத்தவங்க சில பேர் வந்து நீங்கள் சில்க் ஸ்மிதா அப்படின்னு ஒரு பேரை வேற வச்சிருக்காங்க. சி இதை வந்து நிறைய பேர் வேற மாதிரி பார்த்தா கூட இதை நான் வந்து எனக்கு ஒரு பெரிய என்ன சொல்றது காம்ப்ளிமெண்ட், பயங்கரமான காம்ப்ளிமெண்ட். ஏன்னா இன்னொன்னு சொல்லிடுறேன், சில்க் ஸ்மிதா மேம் எல்லாம் தொடவே முடியாது. அவங்களோட அழகு எனக்கு கிடையாது, மெயினா அவங்களோட கண்கள் எனக்கு கிடையாது. ஆனா அப்படி என்னை கொண்டு வந்து அந்த பேர் கொடுத்ததுக்கே நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். ஸோ இதை நான் ஒன்றும் ஐயோ இப்படி சொல்லிட்டாங்க நான் கவலைப்படலைங்க. அவங்க ஒரு லெஜெண்ட்டுங்க. முன்னாடியெல்லாம் அவங்க இல்லைன்னா ஒரு படமே ஓடாது. இப்போ ஒருத்தர் என்ன கேட்கிறாருல, அவங்க இல்லைன்னா படம் ஓடாதுங்க. ஸோ அவ்வளோ முக்கியம். இன்னொன்று கிளாமர், நான் இன்னொன்று நான் முக்கியமாக ஒரு விஷயம் நான் பதிவு பண்ணிக்கிறேங்க. இதை நான் சொல்லணும், நான் சொல்ல மறந்துட்டேன். கிளாமர் தப்புன்னு இப்போ யார் சொன்னா? கிளாமர் தப்பு இல்லை, கிளாமர் தப்பே இல்லை. இது என்ன, நீங்க வீட்டில் யாருமே இப்படி இல்லாம இருக்கீங்களா? இல்ல இப்போ சில பேர் தான் வந்து நீங்க வெளியே வந்து பாருங்களேன், கேர்ள்ஸ் எப்படி ட்ரெஸ் பண்றாங்கன்னு பாருங்க. அதெல்லாம் நான் வந்து வரவேற்கிறேன், தப்பே கிடையாது. அவங்க பிடிச்ச மாதிரி தான் போட்டுக்க முடியும். சும்மா அப்படி பண்ணக்கூடாது அப்படி பண்ணக்கூடாதுன்னு பெண்களை போட்டு ஐ மீன் அது மாதிரிலாம் நம்ம பேசக்கூடாதுங்க. அது மாதிரி நம்ம பண்ணக்கூடாது. கிளாமர் தப்பில்லை, கண்டிப்பா தப்பில்லை. நம்ம ஒரு விஷயம் பிடிச்சு பாக்குறோம் அப்படின்னா கிளாமர் தப்பில்லைங்க. ஸோ நான் அது பண்றதுல சந்தோஷமா பண்றேன். என்ன இல்லை என்ன இல்லை இருக்குல்ல, அது இருக்குல்ல.
இது உள்ளாடை தான் இருக்கு, உள்ளாடை தான் இருக்கு, மேலாடை இல்ல. சரிங்களா? அது மாதிரி ஒரு ஆளை வச்சு ஏன் ப்ரமோஷன் பண்ணணும்? ஆனா ஆனா இவங்க நல்லா இருக்காங்க, ஏன்னா இவங்க வந்து ப்ரமோஷன் பண்ணி ஆகணும். ஏன் இவங்க பர்டிகுலர் இவங்க?
நீங்க யோசிக்க ஒரு மாயை என்னை பொறுத்த வரைக்கும். பட் அதுல உண்மையா இருக்கிற ஒரு
இதுக்கு நான் பதில் சொல்லாமா?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. கேமரா பாருங்க, கேமரா பாருங்க.
இப்ப கிளா கிளாமர் எங்கேயுமே பண்ணலையா?
எல்லாம் பண்ணா நீங்களும் பண்ணுவீங்களா மேடம்?
பண்ணுவேன். இப்போ புஷ்பா, ஒரு நிமிஷம்.
இல்ல அது அது இல்ல மேடம், அது அவசியமா?
இல்ல இல்ல நான் பேசிடுறேன், கேட்ட கேள்வி நான் முடிக்கல. புஷ்பா த்ரீ தானே? புஷ்பா த்ரீ எப்படி இருக்கு?
டூ டூ ஆமா, நல்லா இருக்கு.
டூவா? டூவா எப்படி இருக்கு? நல்லா மட்டும்தான் இருக்கா?
வேற என்ன இருக்கு?
கிளாமரே இல்லையா?
நீங்க நான் சொல்ற நான் சொல்ற விஷயமே வேற, சரிங்களா?
இல்ல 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 ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் நீங்க சொன்னதுக்கு தான் நான் ஆன்சர் பண்றேன், என்ன பேச விடுங்க.
நான் சொல்ற விஷயமே வேற. நீங்க என்ன சொல்ல
அதனால கிளாமர் இல்லையா? கிளாமர் தான் இருக்கு. இன்னொன்னு கிளாமர் தான் நிறைய இருக்கு. எல்லாத்துக்கும் மேல அவர் ஒரு பெரிய ஸ்டார், எனக்கே அவரை ரொம்ப பிடிக்கும், அவருக்காகவும் போய் பாக்குறோம். கிளாமர் இல்லாம இங்க எதுவுமே இல்லைங்க. ரொம்ப ரேருங்க தமிழ் இண்டஸ்ட்ரியில வந்து அந்த மாதிரி ஜெயிச்ச படங்கள். எனக்கே ரொம்ப ஆசைதான்.
புஷ்பா டூ தமிழ் படமா மேடம்?
அதை சொல்லலைங்க, நான் தமிழை பத்தி இப்ப பேசுறேன்.
நீங்க தமிழ் படம் மென்ஷன் பண்ணாதான் நான் கேக்குறேன்.
இப்ப தமிழை பத்தி பேசுறேன்.
புஷ்பா டூ தமிழ் படமா
தமிழ் இல்ல தமிழ் இல்ல இப்ப நான் தமிழ் படத்தை பத்தி பேசிட்டு இருக்கேன். ஏன்னா தெலுங்கு இண்டஸ்ட்ரியில எல்லாமே இப்படிதான் இருக்கும். தெலுங்கு இண்டஸ்ட்ரியில இப்படிதான் இருக்கும். பட் தமிழ் அப்படி இல்லை. நிறைய நல்ல நல்ல கதைகளை கொடுத்துட்டு இருப்பாங்க. நான் ஒத்துக்கிறேன், நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அதை. பட் அது எல்லாமே ஜெயிச்சுதா? இல்ல. எது வந்து ரொம்ப கிளாமரா இருக்கோ அதுதான் இங்க ஜெயிக்குது. என்ன பண்ண முடியும்? நாங்க எல்லாருமே வந்து ஆசைப்பட்டு பண்ணல, நிச்சயமா ஆசைப்பட்டு பண்ணல.
மேடம்? நான் உங்களுக்கு தவறா சொல்லல, தேவையா அவசியமான்னு கேக்குறேன்.
இல்ல அப்படி சொன்னாலே இல்ல அப்படியே நீங்க சொன்னாலும் நான் கவலைப்படல. ஏன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாம் வரும்னு எங்களுக்கும் தெரியும். தெரியாம நான் பண்ணல, தெரிஞ்சுதான் பண்றேன்.
நான் கேட்டதுனால
மேடம், ஏன் தெரிஞ்சுக்கலாமா? நான் உங்களை உங்களை ஃபாலோ பண்றவங்களுக்காக ஒரு பதில்.
ஏங்க ஆஹ் என்ன ஃபாலோ பண்ண கரெக்டா கேட்டீங்க. ஏங்க நான் வந்து என்னோட பழைய வீடியோஸ் நீங்க இன்னும் நிறைய ஐடிஸ் போய் பாருங்களேன், அந்த பேர்லாம் நான் சொல்லலை. அதுல பாத்தீங்கன்னா டைரக்டா அதெல்லாம் ஏன் யாரும் கேட்க மாட்டாங்க. உங்களை சொல்லல, ஊடக நண்பர்களை நான் சொல்லவே இல்லை.
மேடம், ஊடகத்து மூலியமா வெளியே வந்தா கேள்வி கேட்கும் மேடம்.
கீழே கமெண்ட்ஸ்ல உங்களை சொல்லல,
அவங்க வந்து இன்ஸ்டால இருக்கும் நான் கேட்க.
அந்த கமெண்ட்ல லிப் டு லிப் கிஸ் அது ஒரு ட்ரெண்டு. அதை வந்து லைக் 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 புரியல, எனக்கு புரியல. அதுதான் ஆக்சுவலா கிளாமர். நாங்க யாரையும் ஒரு ஜென்ஸை பக்கத்துல வச்சுக்கிட்டு நான் பண்ணலைங்க, நான் தனியா பண்றேன், அவ்வளவுதான். எனக்கு அது லிமிட், எனக்கு பிடிச்சிருக்கு. மெயினா நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, உங்க ஃபேன்ஸ்க்காக சொல்லணும்னு சொன்னீங்கல்ல. ஆமா, என் ஃபேன்ஸுக்கு பிடிச்சிருக்கு, நான் அதை பண்றேன். என் ஃபேன்ஸுக்கு என்ன தேவையோ அதை என்னோட லிமிட்டோட எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ I will do.
சரி மேடம், கேட்குறீங்களா? நீங்க ஸ்டார்டிங்ல ஸ்டார்டிங்ல ஒரு விஷயம் சொன்னீங்க, என்னால டான்ஸ் ஆட தெரியாதுன்ட்டு, சரிங்களா?
ஆமாங்க, தெரியாது.
இதான். ஆனா இப்ப வந்து நிறைய பேர் டான்ஸ் ஆடி தான் வந்து இன்ஸ்டால பிரபலம் ஆறாங்க.
ஆமா,
ஸோ ஒருவேளை அதனால உங்களுக்கு பேக்கப்பா இருந்திருக்குமோ, மேல வந்து நிறைய வியூவர்ஸ் வராம இருந்திருக்குமோ?
புரியல நீங்க கேக்குற கேள்வி.
இல்ல, நீங்க டான்ஸ் ஆட தெரியாது, இந்த படத்துல தான் ஆட கத்துக்கணும்னு சொன்னீங்க, சரிங்களா?
ஆமா ஆமா, இன்னும் கத்துக்க கூட இல்லை.
இப்ப இருக்கிற இன்ஸ்டா சரி, இப்ப இருக்கிற Insta problem எல்லாமே டான்ஸ் ஆடி தான் பிரபலம் ஆகுறாங்க.
அந்த ரெண்டு through two or three days three days எல்லாருமே வா.
ஆமா, மேக்ஸிமம் சொல்றேன், மேக்ஸிமம்.
இல்ல மேக்சிமம் இல்ல, மேக்சிமம்லாம் இல்ல, எல்லாம் மிக்ஸ்டா இருக்கு, மிக்ஸ்டா இருக்கு.
நான் சரி சொல்றீங்க. அப்ப துணியெல்லாம் கரெக்ட்னா மட்டும்தான்
ஓ, துணி எல்லாம் நான் இன்னும் கழட்டவே இல்லை.
உங்களே இல்லை மேடம், நான் நிறைய சொல்றேன். சொன்னீங்க பார்த்தீங்களா, ரெண்டு மூணு பேர் நான் அதுக்காக சொல்றேன்.
ஆ ஆ புரியல, ரெண்டு மூணு பேர்னா புரியல, என்ன சொல்றேன்?
இப்ப நீங்க சொன்னீங்க பார்த்தீங்களா, ஒரு ரெண்டு மூணு பேர், ஆனா பேர் சொல்ல முடியாதுன்னு அவங்கள பத்தி நான் சொல்றேன்.
ஆமாங்க, அவங்கள பத்தி நான் சொல்ல, அவங்க யாருமே துணியை கழட்டிக்கலாம் பண்ணலங்க, போட்டுட்டு தாங்க பண்றாங்க, கிளாமரா தான் பண்றாங்க, கிளாமரா தான் பண்றாங்க.
ரொம்ப கிளாமரா பண்றேன்னு சொன்னீங்க உங்களை விட.
ஆனா அவங்களுக்கு கீழே ஒரு கேள்வி வராது, ஒண்ணும் வராது. ஆனா இது ஏன் நான் சொல்றேன்னா, நீங்க கே அது என்ன கேர்ள்ஸ் மட்டும் டார்கெட் பண்றதுன்னு எனக்கு புரியல. கேர்ள்ஸ் மட்டும் தான் அந்த டார்கெட் வருது, அது என்னன்னு எனக்கு தெரியல. நீங்க கேளுங்க, கேட்க வேணாம்னு சொல்ல, நீங்க கேட்பீங்க. எல்லாத்தையும் எல்லாத்தையுமே டார்கெட் பண்ணுங்க, எல்லாத்தையுமே. ஒரு அதே ஒரு ஜென் போய் ஒரு நாலஞ்சு பேரோட டான்ஸ் ஆடினா அது சூப்பர் குட். ஆனா அதே நாங்க செஞ்சுட்டா ரொம்ப தப்பு. எனக்கு புரியல, எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்க்கணும் தான் நான் சொல்றேன்.
தமிழ்நாட்டுல பெண்ணியம் நாங்க பாக்குறோம் மேடம், சரிங்களா? தமிழ்நாட்டுல நாங்க பெண்ணியம் பாக்குறோம், பெண்ணியம் வந்து கௌரவமா நினைக்கிறோம்.
இல்லைங்க, நான் தமிழ்நாட்டு அந்த லெவலுக்குலாம் நான் வரலங்க.
இருக்கு இருக்கு நான் வந்து மேக்ஸிமம் தமிழ் தான் நான் சொல்றேன், மற்ற ஸ்டேட்ல பத்தி எனக்கு தெரியாது, தமிழை பத்தி நான் பேசுறேன்.
நான் இல்ல, இங்கதான் நடக்குது, நான் சொன்னது இங்க நடக்குது.
நான் நான் என்ன நான் என்ன கேட்டுக்கிறேன், நான் நல்லா கேட்டுக்கிறேன். இப்ப நீங்க சொல்ற ஒரு வார்த்தை மற்ற ஸ்டேட்ல நடக்காத மாதிரி தமிழ்ல மட்டும் அதிகம் நடக்கிற மாதிரி பேசுறீங்க.
நான் தமிழே சொல்லவே இல்லை, நீங்க தான் சொல்றீங்க. நான் எங்க தமிழ்னு சொன்னேன்? தமிழ்ன்ற வார்த்தைங்க நான் கொடுக்கல.
சரி, அப்ப வந்து புஷ்பா டூ புஷ்பா டூ ஏன் மென்ஷன் பண்றீங்க?
நான் புஷ்பா டூ வந்து தெலுங்கு ஃபில்முங்க, அதை டப் பண்ணி தமிழ்ல.
அதுதான் நான் கேட்கிறேன். தெலுங்குல வந்து நிறைய கிளாமர் நடிக்கிறாங்க, தமிழ்ல பண்றது கிடையாதுன்னு நீங்க சொல்லிட்டீங்க.
ஆமா, நான் தான் சொன்னேன்.
ஆனா இப்ப வந்து இன்ஸ்டால மட்டும் ரொம்ப கிளாமர் நடிச்சுட்டே இருக்காங்க இது வந்து இன்ஃபுளுசர்.
நான் இன்னும் நடிக்க போலல்ல, தமிழ்ல போல
இப்போ திரைக்கு வந்துட்டீங்களா?
ஸ்டார்ட் பண்றோம்.
இருங்க இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் ஒரு இப்பதான் நான் ஸ்டார்ட் பண்றேன். சோ இதுக்கப்புறம் நான் எப்படி எடுக்க போறேங்கிறத பொறுத்து இருக்கு. அப்ப நான் இப்படி எடு அப்படி பண்ணால் அப்ப இந்த கேள்வி கேளுங்க, அப்ப நான் பதில் சொல்றேன். நான் தமிழை பத்தியே நான் இங்க பேசவே இல்லை. நான் ஃபர்ஸ்ட் சொல்லிட்டேன் தெலுங்கு ஃபில்மு இப்படி இருக்கு. சரி, அதே தெலுங்கு ஃபில்மை தான் டப் பண்ணி தமிழ்ல கொடுத்தாங்க. அது சூப்பர் டூப்பர் ஹிட். இங்க உள்ள ஆடியன்ஸ் தான் பார்த்தாங்க.
கடுக்கான காரணம்.
இப்ப அந்த கடுக்கான பத்தி பேசலாம், கடுக்கா பத்தி பேசணும்.
ஆ
நீங்க வந்து என்னோட இன்ஸ்டா பத்தி பேசிட்டு இருக்கீங்க.
சார், கடுக்கா வந்து ஒரு ஒரு காய். ஏன் அந்த காய் பேர் வச்சு?
காய் இல்லை இது. இது வந்து திருநெல்வேலி பாஷையில அல்வா கொடுத்துட்டான்னு சொல்லுவாங்க.
கடுக்கா லேகியம் கேள்விப்படுவீங்களா?
இல்ல, அது அந்த மீனிங் இல்லை இது.
அது எதுக்கு சாப்பிடுவாங்க தெரியுமா?
கடுக்கானா திருநெல்வேலி அல்வா கொடுத்துறான்னு சொல்லுவாங்கல்ல, அல்வா கொடுத்துறான்னு சொல்ற மாதிரி எங்க ஈரோடு சைட்ல கடுக்கா கொடுத்துறான்னு சொல்லுவாங்க.
அந்த கடுக்கா, அந்த கடுக்கா,
இங்க சென்னை பாஷையில விபூதி அடிச்சிட்டான்னு சொல்லுவாங்க. உருட்டு உருட்டும்பாங்க இல்லைங்க. அந்த மாதிரி கடுக்கானா யார் யாருக்கு கடுக்கா கொடுத்தாங்க, யாருக்கு காது குத்திட்டாங்க, கடுக்கன் அப்படியே மாதிரி கடுக்கான்னு வந்துச்சு.
கடுக்கான்னு ஓகே.
ஸோ அதுதான் ஒரு நல்ல சுவாரஸ்யமான ஒரு நல்ல சுவாரஸ்யமான ஒரு காமெடி படம். நீங்க எல்லாருமே என்ஜாய் பண்ணுவீங்க. ஒரு நல்ல மெசேஜ் வச்சிருக்கோம்.
சார், நீங்க என்ன சேனல் ஆக்சுவலா?
ஏ எதனால அது தெரிஞ்சுக்கலாம், சொல்லுங்க.
நீங்க என்ன சேனல்னு தெரி இல்ல தெரிஞ்சுக்க கேட்டேன். இப்ப என்ன பத்தி கேட்டி என்ன பத்தி கேட்டீங்களா?
மீடியான்னு கேட்டு நாங்க வரோம். ஆக்சுவலா வந்து நீங்க ஆக்சுவலா வந்து நீங்க பேசக்கூடாதுங்க, சரியா?
கே தெரியல, இல்ல ஜஸ்ட் தெரிஞ்சுக்க, அவ்வளவுதான்.
நாங்க சொல்லவும் கூடாது.
என்ன இல்ல இவ்வளவு கேட்டீங்களா? நீங்க யாரும் தெரியும்.
இது தனியா நான் பேசிக்கலாம், வெளியே தனியா
சார், இப்போ போஸ்டர் லான்ச் பண்றோம். நேற்று பார்த்திபன் சார் லான்ச் பண்ணுவாங்க. அந்த போஸ்டர் எல்லா செலிபிரிட்டிஸ் முன்னாடி.
ஊடக நண்பர்களுக்கு ஃபர்ஸ்ட் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு வந்து நான் பண்ண அந்த சாங் ப்ரொமோ கடுக்கான்னு சொல்லிட்டு ஒரு ஃபிலிம் விஜய் கௌரிஷ் பண்ணியிருக்காரு, ஹீரோ பண்ணியிருக்காரு. நல்ல மூவி அது ஆக்சுவலி. ஸோ அந்த படத்தை ப்ரமோட் பண்ணணும் அப்படின்னு ஒரு சாங் ப்ரொமோஷன் ஒன்று பண்ணியிருக்காரு. அது வந்து ஐயையோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாங்கு. அது வந்து தேவா சார் பாடியிருக்காரு. அவரோட வாய்ஸில் ஹீஸ் அ லெஜண்ட் ஆக்சுவலாக. அவரோட வாய்ஸில் நான் பாடினது நிஜமாவே நான் ரொம்ப பிளெஸ்ஸிங்காக நினைக்கிறேன். And this is my first dance. Please தயவு செய்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கு ஆட தெரியாது. ஃபர்ஸ்ட் நான் விஜய் கௌரி சார்கிட்ட சொன்னேன், விஜய் கௌரிஷ் எனக்கு வந்து ஆட தெரியாது. அவர் சொன்னார், நிஜமாக தெரியாதுங்க, எனக்கு ஒரு ஸ்டெப்பு கூட போட தெரியாது, ஏதோ போடுவேனே ஒழிய ரொம்ப ரொம்ப அழகாலாம் எனக்கு போட தெரியாது. பட் எனக்கு அவர் சப்போர்ட் பண்ணார், இல்லைங்க உங்களால் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னார். ஸோ அதை நம்பி நானும் பண்ணேன். ஹபீப் மாஸ்டர் வந்து டான்ஸ் மாஸ்டர் நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தாரு. ஸோ நான் பண்ணியிருக்கேன். தயவு செய்து எல்லாரும் பார்த்து அந்த சாங்கை வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணணும் அண்ட் அந்த மூவியும் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் என்னோட தாழ்மையான வேண்டுகோளை உங்ககிட்ட வச்சுக்கிறேன். Thank you.
Dance ஆட தெரியுங்க, நல்லா தான் ஆடி இருக்கீங்க. மாஸ்டர் நல்லா ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காரு. இப்போ அந்த சாங் நல்லா வைரலாக போகுது.
ஆ
அது எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன்?
ஆக்சுவலாக நீங்கள் வந்து சொன்னது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. அப்படி போனால் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம் நமக்கு தெரியாது நம்ம நல்லா ஆடி இருக்கோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேங்கிறதுனால எனக்கு தெரியல. பட் நீங்கள் நல்லா ஆடி இருக்கேன்னு சொன்னதுனால I am very happy.
ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. அந்த மாஸ்டருக்கும் ரொம்ப ரொம்ப thanks.
எல்லாரும் என்ன பண்ணிடுவாங்கன்னா, ஒரு சாங் பண்ணிட்டா தொடர்ந்து சினிமாவில் வந்து எப்படின்னா ஒருத்தர் ஆர்ஆர் படம்னா ஆர்ஆராக கூப்பிடுவாங்க, போலீஸாக போலீஸ் இருப்பாங்க. இப்போ டான்ஸ்ன்றீங்க. இப்போ இது தவிர்த்து நீங்கள் படத்துக்கு வந்து கதை நாயகாவோ அந்த மாதிரி எதனா நடிக்கிறது ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தால் அதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு.
கண்டிப்பா பண்ணுவேங்க, ஷியரா பண்ணுவேங்க. ஆஹ் யாரு வேணான்னு சொல்லுவாங்க, ஒரு ஹீரோயினா வேணும் அப்படின்னா, அதுவும் கதையோட நாயகியா வேணும் அப்படின்னா கண்டிப்பா ஷியரா எனக்கு வந்தா நான் பண்ணுவேங்க.
அது அது இல்லாமல் இப்போ நிறைய பாம்பே அங்கங்கேருந்து அதர் கண்ட்ரீஸ்ல தான் வராங்க. டப்பிங் பார்த்தா வேற ஒருத்தர் பேசுவாங்க. இப்போ நீங்கள் வந்து நல்லா தமிழ் பேசுறீங்க, தமிழ்லேயே எல்லாம் பண்ணுறீங்க அப்படின்றப்போ
ஆக்சுவலா நான் சொன்னேங்க, நான் தமிழே கிடையாது, நான் தெலுங்கு. ஆக்சுவலா என் மதர் டங்கே தெலுங்கு தான். ஆனா எனக்கு ரொம்ப நான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க தமிழ். நிஜமாவே எனக்கு தமிழ் தான் என்னோட அப்படி ரொம்ப பிடிக்கும். பிடிச்சு நான் தமிழ் எங்க வீட்டில் இன்ஃபேக்ட் எங்க வீட்டில் எங்க அம்மா ஆஹ் எங்க அப்பாலாம் வந்து தெ தெலுங்கு பேசு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் எனக்கு தமிழ் தாங்க பிடிக்கும். ஸோ நான் ரொம்ப லவ் பண்ற தமிழை. ஆஹ் என்ன கேள்வி கேட்டீங்க?
அதான் இப்போ அது உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ஒரு இது
ஆ கண்டிப்பா வந்தது தமிழ்ல வந்ததுன்னா அப்படியே கையெடுத்து கும்பிட்டு நான் பண்ணுவேங்க. ஏன்னா நிஜமாவே சொல்றேன், திரும்பவும் சொல்றேங்க, தமிழ்ல மட்டும்தான் ஆஹ் ந- நிறைய வருது, நான் இல்லைன்னு சொல்ல. பட் தமிழ்ல வந்து ஆஹ் இப்போ வர புது புது டைரக்டர்ஸ் மெயினா சொல்லணுங்க, நல்லா ரொம்ப சிரத்தை எடுத்து அவங்க எவ்வளோ அவங்க ஃபுல் பொட்டன்ஷியலை போட்டு நல்ல நல்ல ஸ்டோரிஸ் கொடுக்குறாங்கங்க. கண்டிப்பா கிடைச்சதுன்னா நான் நிச்சயமா பண்ணுவேங்க.
இப்போதான் நீங்கள் முன்னாடி இது காலை வச்சிருக்கீங்க. இந்த மாதிரி நேரங்களில் பார்த்தீங்கன்னா பெரிய ஹீரோ வந்து சினிமா விட்டு வெளியில போறேன்றாங்க.
ம்.
அப்படின்றப்போ ஐயோ இந்த மாதிரி நடிகர்களோட நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி ஆகும், நடிக்க முடியாம போய் ஃபீல் பண்ணுவீங்களா? விஜய் சார் அந்த மாதிரிலாம் வெளியில போய்
ஆமாங்க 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 ஆமாங்க. விஜய் சார் தாங்க. சீரியஸா இப்ப நினைச்சா கூட நான் இங்கேயே அழுதுருவேன். இதை நான் ஃப்ரம் my heart சொல்றேங்க. ஆஹ் இ- அதாவது அவரோட படத்துல எனக்கு ஒரு சீன் வந்தா கூட போதுங்க. ஆனா திடீர்னு அவரு சார் வந்து இல்லை நான் வந்து நடிக்கவே மாட்டேன், நான் ஃபுல்லா அரசியல் பக்கம் போறேன்ட்டாரு. நிஜமாவே ரொம்ப ஹார்ட் பிரேக்கிங்கா இருக்கு. நிஜ- அவர் அவர் ந- அவர் இதுக்கு மேற்கொண்டு ஜனநா ஜனநாயகன் இல்ல அவரோட லாஸ்ட் மூவி, அதோட அவர் நடிக்க மாட்டேன்ட்டாரு.
ஆமா ஆமா.
பட் ஃபியூச்சர்ல அவர் ஆக்ட் பண்ணா எனக்கு ஒரே ஒரு சீன் விஜய் சார் பக்கத்துல இருந்து நடிக்கிற மாதிரி ஒரு சான்ஸ் கிடைச்சா கூட அப்படியே அவரை எப்படி சொல்றேன்னு தெரியல, கண்டிப்பா நடிப்பேங்க. ஏன்னா எனக்கு எனக்கு விஜய் சார் அவ்வளோ பிடிக்கும். செயல்பாட்டுல அப்படின்னா நிஜமாவே எனக்கு அது எப்படி இருக்குன்னா, கண்டிப்பா அவர் மாஸ் பண்றாரு, நிச்சயமா ஜெயிப்பார்.
இல்லை, இப்போ எப்படி இப்போ ஃபுல்லாக
ஆஹ் அதுல எந்த ச்- எந்த டவுட்டுமே கிடையாது. ஏன்னா நான் பாக்குற எல்லா இடத்துலயும் அவரோட அவருக்கு வர சப்போர்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு கூஸ் பம்ப்ஸா இருக்கு. ஆஹ் அவர் வந்தார் அப்படின்னா நிச்சயமா அவரு ந- நிறைய நன்மை பண்ணுவார், அது தெரியும் எனக்கு. ஏன்னா நடிக்கிறதோட மட்டும் இல்லாம கண்டிப்பா பண்ணுவாரு. நம்ம எல்லாருமே அவரோட ரசிகர்களாகிய நம்ம எல்லாருமே அதை வந்து எதிர்பார்த்துட்டு தான் இருக்கோம். அண்ட் என்ன ஒரு பெரிய ஹார்ட் பிரேக்கிங் என்ன தெரியுமா, இது வந்து சுயநலமா தான் இருக்கும், பரவாயில்ல, இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். என்ன சார் நீங்க நடிக்கிறதை விட்டுட்டு சுத்தமா அதுல போயிட்டீங்களே, உங்களை சினிமால பார்க்க முடியலையேங்கிறது நிஜமாவே எனக்கு நான் மனசுக்குள்ளாரையே நான் அழுதுட்டு இருக்கேன். அது இது உண்மைங்க. ஏன்னா விஜய் அப்படின்னு பார்த்தாவே அந்த சிரிப்புக்கு நான் வந்து அடிமைங்க. அவ்வளோ அழகான சிரிப்பு, அவ்வளோ அழகான நடிப்பு, அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் கண்டிப்பா யாருமே கிடையாது.
இப்போ நீங்கள் இப்போ இப்போ இருக்கிற காஸ்டியூம் சரி, நாங்களே பண்ணுற காஸ்டியூம் மாடலாக தான் இருக்கும். ஆனால் இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வில்லேஜ் கேரக்டரில் பண்ணிருக்கீங்க அப்படின்றப்போ அதுக்கும் செட் ஆகிற மாதிரி தான் இப்போ பண்ணிருக்கீங்க. அப்படின்றப்போ ரெண்டுக்குமே செட் ஆகக்கூடிய ஒரு ஹீரோயினாக தான் இருக்கிறீங்க.
ம்.
வாய்ப்புகள் ஏதாவது வந்திருக்காங்க மேடம்? யாரும் சொல்லியிருக்காங்க?
ஆஹ் வந்திருக்குங்க, வந்திருக்கு. நான் நிஜமா சொல்லணும்னா நான் வந்து பண்ணலைங்க. நான் தான் இன்னும் நான் முயற்சி பண்ண முயற்சியை எடுக்காம இருக்கேன். எனக்கு வந்துட்டு தான் இருக்கு. நான் தான் இன்னும் முயற்சி எடுக்காம இருக்கேன். ஏன்னா எனக்கு பயமா இருக்குங்க. எனக்கு ஹானஸ்டா சொல்லிடுறேன், எனக்கு சினி ஃபீல்டை பத்தி ஒண்ணுமே தெரியாதுங்க. ஆஹ் எனக்கு சோஷியல் மீடியா பத்தி கேட்டிங்கன்னா நான் சொல்லுவேன், எனக்கு சினி ஃபீல்டை பத்தி எதுவுமே தெரியாது. அதனால எப்படி அப்ரோச் பண்றது, இது கரெக்டா இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறதுனாலே பயந்து பயந்து என் வீட்லயும் விட மாட்டாங்க. ஆஹ் எனக்கும் பயமா இருக்கு. பட் எனக்கு ஒன்ஸ் அதுல நான் ஸ்டெப் எடுத்து வச்சு நான் அதுல ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டேன்னா கண்டிப்பா ஃபுல்லா இறங்கி நல்லா நடிப்பேன், நல்லா பெர்ஃபார்மன்ஸும் பண்ணுவேங்க. அதையும் பாருங்கன்னா அவர் அதை மட்டும் தான் பார்த்தாரு. நான் இடையில ஒரு சீரியல் பண்ணியிருக்கேன், அதில் அவ்வளோ நல்லா ஆக்ட் பண்ணியிருக்கேன். அதை பத்தியெல்லாம் அவங்க பேசல. இப்போ பேசினா ஜீ தமிழ்ல மாரி சீரியல்னு ஒன்று பண்ணேன்.
என்ன செய்யுங்க மேடம், அதையும் சொல்லிடுங்க.
பட் நான் தான் அதை வந்து ஸ்டாப் பண்ணேன். ஏன்னா என்னால் வந்து ஹானஸ்டாக சொல்கிறேங்க, எனக்கு வந்து நான் எதா இருந்தாலும் டக்கு டக்குன்னு சொல்லிடுவேன், எனக்கு மறைச்சு பேச தெரியாது. என்னால் என்னோட இன்ஸ்டாகிராமை பார்க்கவே முடியல. எனக்கு இன்ஸ்டாகிராம் தான் முக்கியம். இப்போவும் சொல்கிறேன், என்னை வளர்த்து விட்டது என்னோட இன்ஸ்டாகிராம் தான், என்னுடைய ஆடியன்ஸ் தான், என்னுடைய ஃபேன்ஸ் தான். அது இப்போ இல்லைங்க, நான் எவ்வளோ வளர்ந்து வந்தாலும் நான் எங்கேருந்து வந்தேனோ அதை நான் மறக்க மாட்டேன். அதனால நான் அந்த சீரியலை விட்டுட்டேன்.
உங்கள் ஃபேன்ஸ்.
என்னோட இன்ஸ்டாகிராம், என்னுடைய ஆப்பிள்ஸ், என்னுடைய ஃபேன்ஸுக்கு நான் ரொம்ப என்னோட தாழ்மையான வேண்டுகோளாக வைக்கிறேன். ப்ளீஸ் இந்த சாங்கை ட்ரெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you so much.
ma'am, ஒரே ஒரே ஒரு விஷயம் மேம், இப்போ இந்த கிரிட்டிசிசம்லாம் நீங்கள்.
தாங்க.